Hi, welcome to Nithi Kutty channel. ரொம்ப வேர்த்துருச்சு. நாங்கள் மூவி வந்திருக்கோம். டிக்கெட் மாற்றி கொடுத்துருக்காங்க, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏய், நோ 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 நோ, இங்க பா, இங்க வா. எங்க பாப்பா இங்க சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய். அதனால டிக்கெட் மாத்தி கொடுத்ததுனால கீழே போயிருக்காங்க. இன்னைக்கு my birthday. ஆமா, காலையில இருந்து எங்கேயும் வெளியே போல. இன்னைக்குதான் இப்ப வெளியே போய் சாப்பிட்டு அப்படியே நாங்க மூவி கிளம்பலாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். மூவி என்னம்மா ம் வேணுமா? அடிப்பாங்க. சரி வாங்க, நாங்க மூவி போயிட்டு அடுத்து பார்ப்போம். இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு வாட்ச் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அந்த வாட்ச், இதுதான். அடுத்து எங்க பாப்பா ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, அது வீடியோல பாருங்க தெரியும். சரி,
அப்பா அப்பா கிஃப்ட் ஃபர்ஸ்ட் சொன்னீங்களா?
எங்க பாப்பா ஒரு கிஃப்ட் பண்ணாங்க, அத பாருங்க.
பண்ணேன்.
இங்க என்னது இது?
கிஃப்ட் நான் பண்ணேன்.
Okay, thank you.
ம்.
Love you too.
Mummy gift பிரிச்சுட்டாங்க.
ஏ, நல்லா இருக்குது கிளிப்பு. இதான் வந்துருச்சு பாரு முன்னாடி.
ஓ,
இதெல்லாம் எங்க போய் வாங்கிட்டு வந்த?
இந்த ப அந்த பக்கத்துல ஒரு ப- கடை இருக்குல்ல.
ம்ஹும். இது நல்லா இருக்கு, கியூட்டா இருக்கு பாரு.
ம்.
ஏ, நெயில் பாலிஷ் நல்லா இருக்கு கலர்.
அடுத்து வந்து ஒரு மெகா பொல்யூஷன்.
ஏ, இதுவும் நல்லா இருக்கு, பட்டர்ஃப்ளை கிளிப். இது ஒரு லெட்ரா?
ம்.
இது ஒரு கலர் நல்லா இருக்கு. ஆமா, எப்படி காமி.
மைல்ட் கலர்.
எங்க பாப்பா எனக்கு வந்து ஒரு நாலு கிஃப்ட், ரெண்டு நெயில் பாலிஷ் தந்திருக்காங்க, ரெண்டு கிளிப் தந்திருக்காங்க. சின்ன கிளிப் நல்லா இருக்கு. ஒன்று பட்டர்ஃப்ளை, இன்னொன்று ஒரு அழகா இருக்கானா ஸ்ட்ராபெரியா?
ஸ்ட்ராபெரி.
ஓகே, நல்லா இருக்கு. Thank you.
Letter படிங்க.
அம்மா, ஹாப்பி பர்த்டே அம்மா. Mom, my I love you. பாப்பா வந்து நெயில் பாலிஷ் வச்சு ஆகணுன்ட்டு அவங்களே வச்சு விட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதை ரிமூவ் பண்ணாமல் கூட வச்சு விட்டுருக்காங்க.
இப்போ தான் எங்கள் பாப்பா தரமான சம்பவம் ஒன்று பண்ணி விட்டாங்க. ஒரு ஒரு விரலுக்கு வைக்கிறதுக்குள்ளேயே கீழே போட்டுட்டாங்க. அடுத்து சோபா அந்த கவர்லலாம் ஆயிடுச்சு. அது இப்போ தான் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து எனக்கு வச்சு விட்ருக்காங்க. பரவாயில்லையே, நல்லா தான் வைக்கிறாங்க. சூப்பர்டா. தூங்கி எழுந்துச்சனால என்ன இப்படி. இனி தான் நாங்கள் ஈவினிங் தான் கிளம்பி எங்கேயாச்சும் வெளியே போகலாம், இல்லை என்னன்னு எனக்கே தெரியல. அதனால் காலையிலேயே எங்கேயும் போகல.
எஸ், கோவிலுக்கு போகலான்னு
ஸோ சேடாக இருக்கேன் பார்த்துக்கோங்க.
சேடா இருக்கீங்களா?
சும்மா சொன்னேங்க. ஈவினிங் தான் எங்கேயாச்சும் வெளியே கோயிலுக்கு போகலான்ட்டு ஒரு பிளானில் நான் இருக்கேன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. சரி ஓகே,
அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.
இதே வீடியோவில் பார்ப்போம். ஓகே,
வீடியோல பார்ப்போம். பாய் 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 பாய். உமா. நீ.
வரேன் வரேன் போ. ஏடி இது ஓபன் பண்ணி விட்டு.
ரைஸ், நூடுல்ஸு, பரோட்டா.
ம் என்ன தண்ணியா? சரி தரேன்.
ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி,
ஒரு சிக்கனும் ஒரு மட்டனு.
ஃபிஷ் ஃபிங்கர் ஒன்று,
ஃபிஷ் ஃபிங்கர் இருக்குங்க.
ஒரு பெப்பர் சிக்கன் ஒன்று.
பெப்பர் ஃப்ரையா கிரேவிங்களா?
இல்லை, புரோட்டா ஒரு மாதிரி.
கிரேவி.
ஆ
பரோட்டா கிரேவி.
ஆ ஏ, ரெண்டு சிங்கிள் புரோட்டா.
என்னம்மா?
ஏ ரெண்டு பூ போதும் இல்லடா.
ரெண்டு சூப் எதுவும் வச்சு கொடுங்களா?
ஓகே வந்து ஓகே.
டூ பை த்ரீ சாப்பிட்டு
ஏ சூப் ஏதாவது ட்ரை பண்ணுறியா?
ம் நீங்க வேணா ட்ரை பண்ணுங்க, நான் குடிக்கல.
மட்டன் சூப், நாலு கோழி சூப், நண்டு சூப் இருக்குங்க.
சரி, நண்டு சூப் பண்ணுங்க.
ஒன் பை டூ பண்ணிடுவா, ஒன்று போதுமா?
ஐயோ, யாரும் குடிக்க மாட்டாங்க.
ஆமா.
நண்டு சூப்.
ஏய் என்ன பண்றீங்க? ஏய் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ஏ சிக்கன் சூப் நல்லா இருக்குடா.
சூப்பர்.
சிக்கன் சூப் ஒன்று, ஒன் பை டூ.
சார், நண்டு சூப் ஒன்று, சிக்கன் ஒன் பை டூ.
ஆ.
ஏய் நோ நோ, அப் சாப்பிட்டேன்னு சொல்லு, சாப்பிட்டேன்னு சொல்லு. அப்பா வந்துட்டாரு. போ நித்தி, வரையா என்ன?
என்ன அவசரம்?
எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் நமக்காக ஒருத்தவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு என்னடா பிடிக்கும் இவளுக்கு, அப்படி என்ன கிஃப்ட் தரலாம் அப்படின்னு யோசிச்சு அவங்க தராங்க பார்த்தீங்களா. நம்ம இடையிலலாம் சொல்லியிருப்போம் இது வேணும் அது வேணும்னு. இது மாதிரி தாங்க நானும் சொல்லியிருந்தேன், எனக்கு வாட்ச் வேணும்ன்ட்டு ரொம்ப நாளாகவே கேட்டிருந்தேன். ஆனால் நானும் அதுக்கப்புறம் கேட்டது நானும் மறந்துட்டேன், கேட்கறதே விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்க்காத நேரத்தில் அவர் எனக்காக கிஃப்ட் பண்ணார். உண்மையாக சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலுங்க. எனக்கு இதே ஹாப்பினஸோட நாங்கள் மூவி கிளம்பலான்னு என்னை கிளப்பி கூப்பிட்டு போயிட்டாருங்க.
நமக்காக ஒரு பர்த்டேவாக இருக்கட்டும், ஒரு கல்யாண நாள் வெட்டிங் டேவாக இருக்கட்டும், டைம் கம்மியாக இருந்தாலுமே நமக்காக ஒரு டைம், அந்த டைமில் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா?
நாங்க மூவி வந்துட்டோம். நைட்டு நைட் மூவி கிளம்பியாச்சு. வந்தா கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அதனால பாப்கார்னும் தண்ணி பாட்டிலும் வாங்க வந்துட்டோம். நைட்டு உள்ள மூவிக்கு போலாம். மாத்தி கொடுத்துட்டாங்கன்ட்டு நாங்க மறுபடியும் கீழே வந்துட்டோம். மேல ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிருந்தோம். இப்ப கீழே கொடுத்துட்டாங்க. அது முன்னாடி தான் டிக்கெட் தான் போயிட்டு.
நான் காலையிலேருந்து ரொம்ப சேடாக உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா பர்த்டேக்கு எதுவுமே வெளியே போகல, காலையிலேருந்து எதுவும் பண்ணலைங்கிறதுனால கொஞ்சம் சேடாக தான் இருந்தேன். பட் இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரு வந்துட்டாங்க. வெளியே போயிருந்தாங்க, கொஞ்சம் ஒர்க்காக இருந்துச்சு, அதனால வர முடியல. இப்போதான் வந்தாங்க. வந்த வாட்டியே வாட்டியே வா நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு எங்களை சாப்பிட வச்சுட்டு அடுத்து நாங்கள் மூவி வந்தாச்சு. மூவி பார்த்துட்டு இருக்கோம். ஜாலியாக பாப்பாலாம் என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அது குட்டி பாப்பாலாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு சூப்பராக இந்த பாப்கார்ன் யாருக்கு தருவேனான்ட்டு அவங்களே தான் கையில் வச்சுக்குவேன்ட்டு வச்சு சாப்பிட்டுருக்காங்க. ஒன் ஹவராக இருந்தாலுமே நமக்கு அந்த ஒன் ஹவரில் எப்படி அவங்க ஹாப்பினஸோட வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இன்றைக்கி என்னோடய டே போச்சு. இருக்கிற டே கம்மியாக இருந்தாலும், டைம் கம்மியாக இருந்தாலும் அந்த டைம்குள்ளே அவங்க ஹாப்பியாக வச்சுக்கணும்னு எங்கள் வீட்டுக்காரர் வந்து உண்மையில பையனப்போ சாப்பிட்டாச்சு, மூவியும் கிளம்பி வந்தாச்சு.
லூசு பயல.
உண்மையிலும் வேறு லெவலில் என் பர்த்டே முடிஞ்சிச்சு.
அப்புறம் எங்க கேன்டீன் இருக்குது?
சரி ஓகே, நெக்ஸ்ட் டே பார்ப்போம்.
அங்கதான்
படம் சூப்பருங்க உண்மையாலுமே.
வேணும். ஒன்னா ஒண்ணு ரெண்டு கை காமிக்கிறீங்க. மணி எத்தனை ஆகுது? எங்க பாப்பா என்ன தூங்கல. நைட் ஷோக்கு வந்துட்டு. ஆமா சரி வா, நீ பேசு, வா வா வா, கோச்சுக்காத. சரி வா. ஏ அழகா இருக்க. சரி வா வா. சரி ஓகே பேசு. என்ன பேசுற? மூவி எப்படி இருக்கு? இன்னைக்கு டே எப்படி போச்சு? அம்மா பர்த்டே ஏன் இப்போ? ஓகே ஓகே. ஆமா கீழே இருக்க. ஆய் சி ஆய் ஆய் தானே. ஏய் மூமெண்டா என்ன சாங்கா? போய் கூட பாட்டு.
இப்பயே சாப்பிட்டுக்காளா? அதுல வைக்கட்டும்.
பைத்தியம்.
குடி பாப்பா.
இது டே டூ, என் பர்த்டேக்கு அடுத்த நாள். ஏன்னா அது அன்னைக்கு அதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல, அதனால விட்டுட்டேன். இது இப்போ அண்ணி அக்னி சட்டி எடுக்கிறதுனால இது வருஷம் வருஷம் நானும் எடுப்பேன். அண்ணா எடுப்பாங்க, நான் மாத்து சட்டி வாங்குவேன் கையில். இப்போ அண்ணி எடுக்கிறாங்க, அண்ணா வாங்குறாங்க. அதனால அடுத்த நாள் சீக்கிரமாகவே டைம் ஆயிடுச்சு. அன்னைக்கு மூவி முடிஞ்சு வீட்டுக்கு போகவே மணி ஒன்றரை ஆயிடுச்சு. அடுத்து வந்துட்டு எல்லாம் படுக்கவே லேட் ஆயிடுச்சு. அதனால் நான் மாத்து சட்டி நான் தான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் குட்டி பாப்பா பார்த்துக்க ஆள் இல்லைங்கவும் நான் எங்கள் குட்டி பாப்பாவை பார்த்துக்க வீட்டுக்கு வந்துட்டேன். இது எங்கள் ஊர் ஃபெஸ்டிவல், ஏரியா ஃபெஸ்டிவல்.